ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்குனீங்க, செங்கோ செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கம்?
அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும். ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம் பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்குனீங்க, செங்கோ செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கம்?
அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும். ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம் அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த நடவடிக்கை எடுத்து
சார், எடப்பாடி திமுக தான் எதிரி, அண்ணா திமுக எதிரி இல்லை.
அது மட்டும் இல்ல,
எடப்பாடி திமுக தான் எதிரி எங்களுக்கு, அண்ணா திமுக எதிரி அல்ல அப்படின்னு
அவர் எப்படி ஒன்றிணைக்கிறாங்க?
நீங்க மட்டும்தான் எதிரி.
எப்படி இங்க இருக்க யார் யாரை ஒன்றிணைவுனா யாரு?
மூணு பேர் சந்திச்சிருக்கேன்.
ஒரே நிமிஷம், யாரை ஒன்றிணைவாங்க?
சசிகலா மேடம் மூணு பேர் சந்திச்சிருக்கேன்.
அது சந்திக்கலாம். இப்போ நீ தான் காட்டிருக்கிற, நாங்கள் வேண்டாம்னு சொல்லுவோம். அது அவருடைய விருப்பங்க, அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாறா நம்ம பேச முடியாது. அது என்ன கருத்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்ல புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரியுங்க, எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணி பிறழாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க மூன்று பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமா பாக்குறீங்களா, இல்ல சும்மா ஒரு நாள் கூட்டம்?
அது ஒன்றும் இல்லை, வீணா போனது. அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட், பேசுறதே வேஸ்ட். கால நேரம் தான் வீண்.
இல்ல, அதிமுக பலவீனம் அடையாது சார்.
எதுக்கு பலவீனம் ஆகுது? எப்படி பலவீனம் ஆகும்?
இல்ல, பொங்கலையும் ஏற்கனவே சவுத்துல பலவீனமா இருக்கும்.
யாரு நீங்க சொல்லலாம் சவுத்துல பலவீனம் யாரு சொன்னது? அதெல்லாம் நீங்களா ஒரு கற்பனை கண்டி பேசாதீங்க. மக்களுடைய மனதுதான், மக்கள் தான். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இதே தூவம் போடிட்டே இருக்கிறீங்க. அண்ணா திமுக பலவனம்.
இல்ல சார், அவங்க சொல்றது வந்து கடந்த கால தேர்தலை வச்சுதான் சொல்றாங்க.
ஆனா சார் அதுக்கு முந்தி பத்தாண்டு திமுக இருந்தப்ப என்ன பண்ணீங்க? பத்து சார் ரெண்டா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா?
சார், அந்த டயத்துலயுமே உள்ளாட்சி தேர்தல் தான் சார்
பத்தாண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக. கருணாநிதி இருக்கும் போதே நாங்க அப்படி இல்லை, பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சு இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. அப்படி இருக்கும்போது வேணுமென்னே திட்டமிட்டு அவ்வளவு ஒரு செய்தி நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல இப்ப நீங்க
அதுதான் ஏன் திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்க வந்தது? எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க? அதை பத்தி ஏதாவது ஊடகம் ஏதாவது விவாதிக்கிறீங்களா? பத்திரிகை ஏதாவது போடுறீங்களா? ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம், எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம். அதிமுக கட்சியோட கட்சி இல்லைன்னா உங்களுக்கு ஊடகத்துக்கு செய்தி இல்லாம போயிருக்கும்.
சார் இப்ப நீங்க தான் அவங்க குழி பறிச்சதுனாலதான் நாங்க போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க. இப்ப அவங்களோட இன்னும் ரெண்டு பேர் சேர்றாங்களேங்கிறதான் கேள்வி.
ஆமா ஆமாங்க, அப்படி விழுந்து இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காரு தானே. ஆமாங்க, அப்படி இருக்காரு தானே sengottaiyan அப்படி இருக்காரு தானே நாங்க ஜெயிக்க முடியல. அந்தியூர்ல ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க, சேவையிலேயே ஜெயிச்சது.
அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டோம். நான் அப்ப ஜெயிச்சேன். அப்போ அதிமுக சார்பா பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியா இருக்கும்போது அப்படிப்பட்டதுல ஆயிரத்தி இருபது ஓட்டுல தோத்தோம். ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்யற காரணத்தினாலதான் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டான். பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
கூடிய விரைவில் எம்எல்ஏ கட்சியும் நீக்கப்படும் செய்தி வருமா?
சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேட்கல சார்? அதெல்லாம் உட் அதெல்லாம் உட்கட்சி, அதெல்லாம் வரும்.
நீங்க களை எடுக்கப்பட்டது சொன்னீங்க, அதான் வருமா?
எந்த நேரத்துல எப்படி வருமோ அது வரும். எந்த கேள்வி அந்த கேள்வி இப்படி நீக்க முடியுமா, பண்ண முடியுமா, அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும்.
சார், இப்ப இந்த எட்டாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்க குறிப்பிட்ட சில தொகுதிகள் சொல்லி இவங்கெல்லாம் யாரு சார்?
எங்கீங்க சார் இறந்தவர்களே இருக்கிறாங்க.
ஆளே இல்ல.
என்னுடைய என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே ஐயாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல இறந்தவர் இருக்கிறாங்க. எடுக்கவே இல்லை. பல ஆண்டுகளாக நாங்க எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், யாரும் எடுக்கவே இல்லை. அது இப்ப பாருங்க, இப்ப பத்தாயிரம் கரூர்ல நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டு நீக்கிருக்கிறோம். இதை முறையா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம். மாநில தேர்தலுக்கு, மத்திய தேர்தல் எதுவுமே இல்லை. நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடு வீடாக பத்தாயிரம் நீக்கிறாங்க. அதே மாதிரி ஆர்கே நகர்ல முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கியிருக்கிறோம். இப்போ டி நகர்ல நம்முடைய தலைமை நீதிபதிட்டு வரும்போது தேர்தல் ஆணையத்தை கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது. அப்போ முறையா நாங்கள் வீடு வீடா போய் நாங்கள் ஒரு சோதிச்சு யாரால இருக்கிறாங்க, யாரால இறந்தவர்கள் என்ற பட்டியல் நாங்கள் நீக்கணும் உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க. இப்படி எல்லா தொகுதியிலுமே இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்திருக்கிறோம். இப்ப எஸ்ஐஆர் வந்திருக்குது. இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன். ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் தான் இந்த பணியை செய்யறாங்க. அதனால இந்த நடுநிலையோட இந்த அரசு செயல்படணும். இந்த அரசு அதில் தலையிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து.
எஸ்ஐஆர்னால தமிழகத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து பீகார்ல வந்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு
அது பீகாரை பத்தி எனக்கு தெரியாது சார், தமிழ்நாட்டை பத்தி கேளுங்க. நான் தமிழ்நாட்டில் தான் வசிக்கிறேன் சார்.
இல்ல, அ- அங்க நேர்மையா நடத்துறதா
அங்க நேர்மை நீங்க எப்படி தப்புன்னு கண்டுபிடிச்சீங்க? தப்புன்னு கண்டுபிடிச்சா நீ தப்புன்னு கண்டுபிடிச்சா நீதிமன்றத்துக்கு போனாங்கல்ல, ஏன் நீதிமன்றம் சொல்லல?
ஆதாரம் டாக்குமெண்ட் ஆதாரம் இருக்கு.
நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்கல்ல, வழக்குல நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஏதாவது சொல்லியிருக்கணும்ல. இது தவறான கருத்து. நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பத்தி தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது. நாங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ டூ நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியிட கொடுத்திருக்கிறோம். இப்ப எஸ்ஐஆர் வந்திருக்குது. இவர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்கின்றார்கள். அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு வாக்காளர் பட்டியலை தயார் செய்வார்கள் என்று நம்புகிறோம்.
சார், இடைப்பட்ட காலத்துல டெத் சர்டிபிகேட் இல்லாம ஒருத்தரை வந்து நீக்க முடியாது அப்படின்னு ஒரு தகவல் வந்ததுனாலதான் யாரையுமே நீக்காம விட்டுட்டாங்க தான் சொன்னாங்க சார். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாலே இந்த பிரச்சனை வரும்போது டெத் சர்டிபிகேட் கொடுத்தாதான் நீக்க முடியும்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க சார்.
சரிங்க, ரைட்டுங்க. பிறப்பு பிறப்பிறப்புல யார் பார்க்கறா? அவர்கிட்ட அந்த அதிகாரிகிட்ட இல்லையா? அதுதானே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தானே அதிகாரிகள். அவர்கிட்ட எல்லா இதுவும் இருக்குது. அதே மாநகராட்சியில் எல்லாம் இருக்குது, நகராட்சியில் இருக்குது. அதை வச்சு யார் இருந்தாலும் தாராளமாக கண்டுபிடிக்கலாமே. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒரு இடத்துல ஒரு ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குது. இப்போ தேர்தல் நடக்கும்போது ஸ்லிப் கொடுக்க போறாங்க, மூணு நாள்ல ஸ்லிப் கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காள பார்த்து. அப்போ எஸ்ஐஆர்ல கிட்ட நீ ஒரு பத்து நாள் எடுத்துங்க, நேரடியாக போங்க, விசாரிங்க, அதில் என்ன பிரச்சனைன்னு பாருங்க. இதை உண்மையான வாக்காளர் பட்டியலும் தயாரிக்க சொல்றோம். இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேணுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க. அந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஜால்ரா போடுது. இதுல என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எதா இருந்தா சொல்லுங்க, நாங்களும் அதை கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம்.
சார் சார் அமைச்சர் கே என் நேரு நகராட்சி நிர்வாகத்துல வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணிட்டாருன்னு இடி ரைடு போறாங்க. இடி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க.
ஆமா, உண்மையான அரசாங்கமா இருந்தா, நேர்மையான அரசாங்கமா இருந்தா இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஆனா இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது. எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க. ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு? டெண்டர் கேன்சல் ஆயிட்டுது, அந்த நிதியும் கேன்சல் ஆயிட்டுது, அதுல நானூறு கோடி ஊழல். எப்படி வழக்கு? டெண்டர் கேன்சல்டு, உலக வங்கி டெண்டர், அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது. மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க. அது ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. ஆக முதல் டெண்டர் விட்டாங்க பாத்தீங்களா, அதுல நானூறு கோடி ஊழல். இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்துல நேர்மை பார்க்க முடியுமா?
இப்போ அவர் வழக்கு பதிவு செய்யணும்.
ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க. யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும். அப்ப நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.